அப்படியே முன்னாடி போயிருங்க, ஒதுங்கி போயிருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம். அப்படியே நீங்க ஒதுக்கிங்க, வண்டி வரும்.
அப்படி அப்படியே அங்க விட்டுருங்க. அண்ணா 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 ஐயா ஐயா இந்த பக்கம் இந்த பக்கம். அப்படி பக்கத்துல வர வேண்டாம், அப்படி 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 போங்க போங்க போங்க.
லைட்டு பின்னாடி லைட்டு 4000.
Excuse me, எல்லாரும் கொஞ்சம் சைடு இல்லைங்க. Excuse me, videographers. Safran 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 35 60 35. പെട്ടെന്ന് വാ.
Vanmathi அவர்கள் தன்னுடைய வாழ்வின் உயிர் துணையாக, இல்லற இணையாக அன்பிற்கினிய மருமகன் அரவிந்த் அவர்களை ஏற்கிற இந்த இனிய திருமண நாள் விழாவிற்கு நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார வாழ்த்த வந்திருக்கிற எனது அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
நீண்ட நெடிய வரலாற்று பெருமையை கொண்ட தமிழர் என்கிற ஒரு தேசிய இனத்தின் மக்கள் நாம். உலகிற்கு அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை, தொழில்நுட்பம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனம். சான்றுகள் பல உண்டு. அதிலே நம்முடைய பாட்டனார் கட்டிய காளிங்கராயன் கால்வாயை சொல்லலாம். அப்படி ஒரு தொழில்நுட்பம், அப்படி ஒரு நீர் மேலாண்மை உலகத்தில் எந்த நாட்டிலும் நீங்கள் கண்டறிய முடியாது. ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று 1800 ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறுவி காட்டியவன் நம்முடைய அருமை பெரும்பாட்டன் கரிகால் பெருவள சோழன். இப்படி எண்ணற்ற அறிவை கடன் கொடுத்த இனம். உலகில் பல்வேறு இனங்கள் எல்லாம் அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மொழிகளின் தாய்மொழியில் ஒரு இனம் பேசிக் கொண்டிருக்கிறது என்றால் அது தமிழ் இனம் மட்டும்தான். அவ்வளவு பெருமைக்குரிய ஒரு இனம். உலகில் எத்தனையோ அறநூல்கள், நன்னெறிகள் மானுடர்குல வாழ்க்கைக்கு தந்தருளப்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லோராலும், எல்லா சமயத்தராலும், எக்காலத்திலும் எந்நாட்டவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வாழ்வியல் நன்னெறி ஒன்று உண்டென்றால் அது தமிழ் பெருந்தகை நம்முடைய மூதாதை வள்ளுவர் பெருமகனார் தந்தருளிய திருக்குறள் தான். அப்படிப்பட்ட பல பெருமைகளை கொண்ட ஒரு இனம். இன்றைக்கு கப்பல் படை என்று எல்லா நாடுகளிலும் இருக்கிறது. ஆனால் அன்றைக்கு மரக்கலன்களை வைத்துக் கொண்டு பல ஆயிரம் யானைகளை அந்த மரக்கலன்களை ஏற்றி சென்று போரிட்டு உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று உலகத்தில் மிகப்பெரிய வல்லரசை நிறுவியவன் நம்முடைய மூதாதை அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திர சோழனும் தான். இப்படி பல பெருமைகளை கொண்ட ஒரு இனத்தின் மக்கள் தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான். மற்ற இனத்தவர்களால் வந்து குடியேறியவர்கள் என்று தமிழர்கள் நாங்கள் சொல்லவில்லை. அமெரிக்க கார்னல் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டு மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே நிறுவுகிறார்கள். இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்து தந்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இதை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மறுக்கிறேன். இந்த நிலப்பரப்பு முழுவதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள். எங்களுடைய மூதாதைகளின் மொழி கூட தமிழ்தான். இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரே ஒரு இனத்திற்குத்தான் இங்கே உரிமை உண்டு, அது தமிழர்களுக்கு மட்டும்தான் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார். அப்படி இவ்வளவு பெரிய இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனம். முதலில் பண்பட்ட இனம் போர்க்குணமற்று போகும், முதலில் நாகரிகமற்ற இனம் போர்க்குணமற்று போகும் என்ற அடிப்படையில் போர்க்குணமற்று தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்ற தாழ்வான மனப்பான்மையில் தன்னின பகையால் சாதி மத பிளவுகளால் பிளந்து பிரிந்து அளவு கடந்த திறக்க வெற்றியால் தாழ்ந்து விழுந்து கிடக்கிற தமிழ் சமூக மக்கள் காலடியில் குறுகி இருக்கிற இந்த தாய் நிலத்திலே தன்னுடைய தாய்மொழி சிதைந்து அழிகிறது, தடுக்க முடியவில்லை. அவனுடைய தொன்று தொட்ட வேளாண்மையை விட்டு வெளியேறிவிட்டார். அவனுடைய வரலாறு மறைக்கப்பட்டு விட்டது. கோயிலில் இருந்து அவன் வெளியேறினான். அங்கே அவன் தாய்மொழி இல்லாத பிறமொழி உள்ளே சென்றது. கோயில் தமிழர்களுக்கு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, வரலாற்று பேராவணம். அங்கு இருக்கிற மதில் சுவர்ச்சிகளில் கல்வெட்டுகளில் தான் நம்முடைய வரலாற்று குறிப்புகள், செப்பேடுகள், கல்வெட்டுகள் எல்லாம் இருந்தது. அதை விட்டு வெளியேறினான். தாய்மொழி வெளியேறியது, வரலாற்றிலிருந்து வெளியேறினான். தமிழன் தன் அடையாளத்தை குறைத்து அவனுடைய வீர வரலாறுகள், அந்த குறியீடுகள் எல்லாம், அடையாளங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது. இன்றைக்கு சிவாஜி வீரன் என்றாலே மராட்டிய மன்னன் சிவாஜி தான். நம்முடைய மூதாதை தீரன் சின்னமலையோ, பூலித்தேவனோ, மருதுபாண்டியரோ, அழகுமுத்துக்கோனோ, அல்லது நமது வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியாரோ, மருதுபாண்டியரோ, பெரும்பிடுகு முத்தரையரோ, பண்டார வன்னியரோ, நம் பரம்பரையில் வந்த நமது முன்னோர்கள் அதில் இல்லை. வல்லபாய் பட்டேல் தான் வரலாற்றில் வ.உ. சிதம்பரனார் என்ற நமது பாட்டன் இல்லை. வீர பெண்ணென்றாலே ஜான்சி ராணி தான், நம்முடைய பாட்டியார் வேலுநாச்சியார் இல்லை. இப்படி திட்டமிட்டு வரலாற்றில் மறைக்கப்பட்டு மொழியிலிருந்தும் வழிபாட்டிலிருந்தும் வரலாற்றிலிருந்தும் வெளியேற்றப்பட்ட ஒரு இனம் இப்போது உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டது. அந்த உழைப்பின் தேவை அப்படியே இருக்கிற போது வட இந்தியாவிலிருந்து எண்ணற்ற பெருமக்கள் இதுவரை 1.5 கோடி பேர் இங்கே உள்ளே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழும் இடம் மட்டுமில்லை, வாக்கு செலுத்துகிற உரிமையும் கொடுக்கப்படுகிறது. இந்த நிலத்தில் அவன் இந்த நிலத்தின் அரசியலை தீர்மானிப்பான், அதிகாரத்தை தீர்மானிப்பான். நாம் இந்த நிலத்திலும் அடிமையாகும். இது கடந்த கால வரலாறு உணர்த்துகிறது. இப்போது நிகழ்காலத்தில் இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உழைப்பிலிருந்து வெளியேறிய பிறகு இனி நிலத்திலிருந்து வெளியேறுவோம். சொந்த நாட்டிலே நாம் அகதிகளாக இடம்பெயர வைக்கப்படுகிறோம் என்பதை எல்லாரும் தமிழ் சொந்தங்கள் உணர்வீர்கள். சிப்காட்டுக்கு 2000 ஏக்கர் அங்கிருந்து வெளியேறுவான். அணு உலைக்கு, ஸ்டெர்லைட்டுக்கு மீத்தேன் எடுக்க நிலக்கரிக்கு இன்னும் 20,000 ஏக்கர் பறிப்பு. இப்படி எல்லா இடமும். இப்ப மதுரையிலே அரிட்டாப்பட்டியிலே டங்ஸ்டன் அந்த சுரங்கத்திற்கு 20-26 கிலோமீட்டருக்கு வாழ்கிற அந்த மக்களை வெளியேற்ற வேண்டிய தேவைன்னா சொந்த நாட்டின் அகதிதான். அப்படி சிறுக சிறுக தாய்நிலத்திலிருந்து வெளியேறி கொண்டிருக்கிற இந்த அவல நிலை இதே தான் ஈழத்திலே நடந்தது. அந்த படுகொலை போது நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. கண்ணு முன்னால் ஒரு இனம் கொன்றொழிக்கப்பட்டது, ஒன்றும் செய்ய முடியவில்லை.
இந்த காலகட்டத்தில் இனி இந்த கட்சிகள் ஆட்சிகளை நம்பி பயனில்லை, சாதி மதங்களாக பிளந்து பிரித்து நின்று பயனில்லை, அவையெல்லாம் நம் அடையாளம் இல்லை, அது குடிபெயர்தான். நம்முடைய அடையாளம் பிறப்பிலிருந்து இறப்பு வரை. எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே, பெருமைக்குரியவன் தமிழன். காரணம் தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலே தமிழன் பெருமைக்குரியவன் என்று புரட்சி பாவலர் பாடிய அந்த புரட்சி மொழிகளுக்கு ஏற்ப சிதறி சிறுமையுற்று வழிமேற்று கிடந்த தமிழ் தேசிய இன பிள்ளைகள் ஓர்மை அடைந்தோம். அதுதான் என் அன்பு சொந்தங்களே, நாம் தமிழர் என்ற ஒரு அரசியல் புரட்சி படை. அந்த படையை கட்டி எழுப்பினோம். அதிலே தன்னை முதன்மை தளபதியாக இணைத்துக் கொண்டவர் என் உயிர் சகோதரன் வான்மதி வேலு அவர்கள். உலகத்தில் அப்பா பெயரை இணைத்து தன் பெயரோடு வைத்திருப்பது, அம்மா பெயரை வைத்திருப்பதெல்லாம், அளவடந்து காதலித்து கட்டிய மனைவி பெயரை வைத்திருப்பதெல்லாம் பார்த்திருப்பீர்கள். தான் பெற்ற மகளின் பெயரை முன்வைத்து வான்மதி வேலு என்று தன் பெயரை சூட்டிக் கொண்டவர் என்றால் அந்த மகன் மீது அவர் வைத்திருந்த பாசத்தை நீங்கள் அறிய முடியும். பெண் மீது வைத்திருந்த பாசத்தளவிற்கு தான் பிறந்த மண் மீதும் வைத்ததனாலேயே அவர் என்னோடு தன்னை இணைத்துக் கொண்டார். கெஞ்சுவதில்லை பிறர்பால், அவர் செய் கேட்டிலுக்கும் அஞ்சுவதில்லை, மொழி நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை என்ற பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய அந்த மொழியை கேட்க அவருடைய மாணவராக இருந்தவர் என்னுடைய அன்பு வான்மதி வேலு அவர்கள். நீண்ட காலமாக எனக்கு முன்பு, நான் இந்த அரசியல் களத்துக்கு வருவதற்கு முன்பிருந்தே இந்த களத்தில், அரசியல் களத்தில் நிற்பவர், நின்று கொண்டிருப்பவர். இங்கே தாய்மொழியை கற்பதற்கு பள்ளிக்கூடங்கள் இல்லை, பயிற்றகங்கள் இல்லை. தாய்மொழியை விட்டு வெளியே இருந்த ஒரு இனம், தாய்மொழியை மறந்த இனம் உலக வரலாற்றில் வாழ்ந்ததாக செய்தி இல்லை. அப்படி தாய்மொழி மறந்துவிடக்கூடாது, படிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போகக்கூடாது என்று அவரும் அவருடைய நண்பர்களும் இணைந்து தாய் தமிழ் பள்ளியை நடத்தினார்கள். அதில் தாளாளராக இருந்து நடத்தினார். அப்போது நான் திரைப்படத்துறையில் இயக்குநராக இருந்தேன். தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ், அண்ணல் அம்பேத்கர் போன்ற இந்த முன்னவர்களினுடைய கொள்கையை ஏற்று இயங்கிக் கொண்டிருந்த பிள்ளைகளில் நான் ஒருவன். அந்த காலகட்டத்தில் பல முறை தாய் தமிழ் பள்ளியினுடைய நிறைவு விழாவிற்கு நான் இங்கே ஆண்டு விழாக்களுக்கு அங்கே இவரது அழைப்பை ஏற்று, அன்பின் அழைப்பை ஏற்று நான் வந்து பங்கேற்றிருந்தேன். அந்த காலத்தில் இருந்து என்னையும் அவரையும் எங்கோ சிவகங்கை மாவட்டத்தில் அரணையூர்னு ஒரு சிற்றூரில் பிறந்த என்னை, திருப்பூரில் இருந்த அவரையும் எங்களை இணைத்திருப்பது ஒரே ஒரு உறவுதான், ஒரு தொப்புள் கொடி உறவுதான். அது தமிழ் மொழி என்கிற எங்கள் தாய்மொழியின் உறவுதான். அப்படி ஒரு தமிழ் தாயின் பிள்ளைகளாக நாங்கள் இணைந்து இன்று மிகப்பெரிய அரசியல் படையை கட்டி எழுப்புகிறோம். எங்கள் தாய் தந்தையர் அரசியல் அதிகாரத்தில் இருந்தவர்கள் அல்ல, எங்கள் முன்னவர்கள் அமைச்சர்களாக, மந்திரிகளாக, சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் அல்ல. எளிய மக்கள், தினக்கூலிகள், வேளாண்குடி மக்கள், உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தின் பிள்ளைகள் நாங்கள். எங்களாலும் இணைந்து ஒரு மாற்று அரசியலை உருவாக்கிவிட முடியும் என்று இந்த நாட்டிற்கு நிரூபித்திருக்கிறோம். மூன்றாவது பெரிய கட்சியாக எளிய பிள்ளைகள் நாங்கள் இணைந்து இன்றைக்கு வளர்ந்திருக்கிறோம். இந்திய தேர்தல் ஆணையம் மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் எங்களை அங்கீகரித்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் எங்கள் தமிழ் சொந்தங்கள், மான உணர்வும் இன உணர்வும் கொண்ட தன்மானமிக்க தமிழ் மக்கள் 36 லட்சம் பேர் எங்களுக்கு ஒரு ரூபாய் வாக்குக்கு காசு வாங்காமல் செலுத்தி எங்களை வளர கொடுத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையில் இன்னும் களத்திலே நிற்கிறோம். இங்கே மணப்பெண்ணாக நிற்கிற எங்கள் அன்பு பிள்ளை வான்மதி அவர்களுக்கு இங்கே அரங்கத்தில் இருப்பவர்கள் மட்டும் சொந்தமல்ல, அருமை மருமகனார் அரவிந்த் அவர்கள் சொல்லுகிறேன், உலகெங்கும் பரவி வாழ்கிற 12 கோடி தமிழ் சொந்தங்கள் அனைவரும் உங்கள் உறவினர்கள். அதை அத்தனை பேருடைய அன்பும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு இருக்கிறது. நமக்கு பல சான்றுகள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியின் வழிநின்று வாழுங்கள். அன்பு மரணம் உடைத்தாய் சொல்வாக்கை பண்பும் பயனும் தரு என்கிறார். நீங்கள் வருங்கால தலைமுறை பிள்ளைகள் எடுத்து காட்டி இவர்களைப் போல, இந்த இணையரைப் போல வாழுங்கள், வள்ளுவனும் வாசியும் போல என்று அவர்களெல்லாம் பார்த்தது கிடையாது. எல்லாம் சொல்வதுதான், சொல்வதுதான். இணையர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று அப்படி நாங்கள் சொல்லுவோம். தமிழும் அமுதும் போல, தமிழரும் அறமும் போல, எங்கள் தலைவர் பிரபாகரனும் அவன் வீரமும் போல நீங்கள் இணைப்பிரியாது என்று வாழுங்கள். ஒவ்வொருவர் ஒருவருக்கு ஒருவர் பேரன்பு கொண்டு நேசித்து நில்லுங்கள். நீங்கள் உங்களை உங்கள் வீட்டை நேசிப்பது போல இந்த நாட்டையும் நேசித்து நில்லுங்கள். இந்த மண்ணின் விடுதலைக்கு களமாடுகிற வீரமிக்க தீரமிக்க புலி பிள்ளைகளை பெற்றுக் கொடுங்கள். அதுதான் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் நீங்கள் செய்கிற அரும்பாடாக இருக்கும். என் அன்பு சொந்தங்கள், இந்த பிள்ளைகளை நீங்கள் உள்ளன்பு கொண்டு பார்க்க வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும் நிறைந்த நெஞ்ச முழுக்க நிறைந்திருக்கிற அன்பை கொண்டு இந்த அன்பு பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். என்னுடைய அன்போடு என் உயிருக்கு இனியார் கயல்விழி காளிமுத்து அவருடைய அன்பையும் இணைத்து இந்த மணமக்களை வாழ்த்துகிறேன். வாழ்க பல்லாண்டுகள், மகிழ்வோடும் வளமோடும் நலமோடும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
போயிட்டேன். சரி, பரவாயில்ல பரவாயில்ல.